காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்றி இருபத்தி ஐந்து. அம்பாளுடைய திருட்டு. சிவாதனு என்பதாக சுவாமிக்குள்ள இரண்டு சரீரங்களில் ஒன்று முழுசாகவே அம்பிகையுடையதாக இருக்கிறதென்று வேதம் சொன்னது. அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தில் அவர்கள் ஏக சரீரத்தில் பாதி பாதியாக இருப்பது ஆகிய இரண்டு அபிப்பிராயங்களையும் சேர்த்து ஆச்சாரியால் அம்பாளுக்கு திருட்டு பட்டம் கொடுத்து ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். சிவனும் சக்தியும் பிரிந்திருக்கிற மாதிரியும் சேர்ந்திருக்கிற மாதிரியும் தனித்தனி சரீரங்களிலும் ஒரே சரீரத்திலும் திருக்கோலங்கள் இருந்தாலும் பரம சத்தியம் என்னவென்றால் இரண்டும் அபின்னமாக சேர்ந்து ஏகம் சத்தாக ஏக சைத்தன்யமாக இருக்கிறது என்பதுதான். தனித்தனியாக இரண்டு பேர் பப்பாதி சேர்ந்து ஒரே சரீரம். லிங்க ரூபமாக அவர் இருக்கும்போது நாகர் ஸ்வரூபமாக அவள் சுற்றி கொண்டிருப்பது. அவளை வெளியிலே காட்டாமல் உள்ளுக்குள்ளே வைத்துக்கொண்டு அவர் மாத்திரமாக தட்சிணாமூர்த்தி என்று இருப்பது. இதற்கு எதிர்வெட்டாக துர்கா ஸ்வரூபம் என்றெல்லாம் அவர்கள் இருப்பது. ஒவ்வொன்றும் தத்துவார்த்தமாக ஏற்பட்டதாகும். தத்துவத்தையே கதையாக சொல்வதும் உண்டு. கவிகள் அதை வைத்தே விளையாட்டு பரிகாசம் பண்ணுவார்கள். அப்படித்தான் அம்பாளை திருடியாக ஆச்சாரியால் பாடியிருப்பது. மகா பெரிய திருட்டு. பதியுடைய சரீரத்தையே முழுக்க திருடி கொண்டு விட்டாள். திருட்டு சொத்தை ஒழித்துத்தானே வைப்பார்கள். அப்படி இவள் அந்த சரீரத்தை தனக்குள்ளேயே ஒழித்து கொண்டு விட்டாள். திருடினது மட்டுமில்லை, முழுங்கியே விட்டாள் என்று கோடி காட்டுகிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி ஸ்லோகம் செய்திருக்கிறார். துவயா ஹ்ருத்வா வாமம் வபுரபரி திருப்தேன மனசா சரீரார்த்தம் சம்போரபரம் அபிசங்கே ஹிருதம் அபூத் யத் ஏதத் த்வத்ரூபம் சகலம் அருணாபம் த்ரிநயனம் குஷாப்யாம் ஆனம்ரம் குடில சசி சூடால மகுடம். யத் எக்காரணம் பற்றி, ஏதத் த்வத் ரூபம் இந்த உனது உருவம், சகலம் அருணாபம் முழுவதும் செவ்வொளியுடனும், திரிநயனம் முக்கண்ணுடனும், குஷாப்யாம் ஆனம்ரம் நகில்களால் வளைந்தும், குடில சசி சூடால மகுடம் பிறைமதியை கொண்ட கேச மகுடத்துடனும் உள்ளது. சம்போக சிவபெருமானுடைய, வாமம் வபுக இடப்பக்க சரீரம், துவயா உன்னால், ஹிருத்வா அபகரிக்கப்பட்டு, அப்படியும் பூர்ண திருப்தி காணாத மனசா உன் மனத்தினால், அபரம் மற்ற சரீரார்த்தம் அபி பாதி சரீரமும் கூட, ஹிருதம் அபகரிக்கப்பட்டதாக, அபூத் ஆனதால்தான் சங்கே ஐயுறுகிறேன். துவயா ஹிருத்வா என்று ஆரம்பிக்கிற போதே அம்பாளுக்கு திருட்டு பட்டம் கட்டிவிட்டார். துவயா உன்னால், வாமம் அவ்வபு சுவாமியுடைய சரீரத்தின் இடது பக்கம், ஹிருத்வா திருடப்பட்டு, திருடப்பட்ட பின்னும் என்று சந்தர்ப்பத்தை பொறுத்து அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அம்மா, உன்னால் பரமேஸ்வரனின் இடது பாகம் திருடப்பட்டதற்கு பின்னும், பின்னும் என்ன? அபரிதிருப்தேன மனசா, பரிபூர்ண திருப்தி ஏற்படாத மனசினால் சுவாமியுடைய வாமபாகத்தை திருடியதோடு உன் மனஸ் முழு திருப்தி அடையாததால் சம்போக அபரம் சரீரார்த்தம் அபிஹிருதம் அபூத், சம்புவின் மறு சரீர பாதியும் சரீரத்தின் மறுபாதியும் திருடப்பட்டதாக ஆயிற்று. ஒரு பாதியை திருடியதில் திருப்தி அடையாத நீ மறுபாதியையும் திருடிவிட்டாய். வார்த்தை விளையாட்டு ஆச்சாரியால் ஸ்தோத்திரங்களில் நிறைய இருக்கும். இங்கே முதல் வரியில் அபரிதிருப்தேன என்கிற போது ஒரு அபரி வருகிறது. வபு பிளஸ் அபரிதிருப்தேன என்பது வபுர பரிதிருப்தேன என்று ஆயிருக்கிறது. அடுத்த வரியில் சம்போரபரம் என்று வரும் சம்போ அபரத்திலும் ஒரு அபரம் இருக்கிறது. ஆனால் அந்த அபரிக்கும் இந்த அபரவுக்கும் வெவ்வேறே அர்த்தம். பூர்ணம் பரிபூர்ணம், தியாகம் பரித்தியாகம் என்கிற மாதிரி ஒன்றுக்கு முழு நிறைவை தரும் முன்னடையாக, அதாவது ப்ரீஃபிக்ஸாக பரி என்பது வருவதுண்டு. அப்படி திருப்தியை முழு திருப்தியாக்குவதற்கு பரிதிருப்தி என்று சொல்வது. பரிதிருப்திக்கு எதிர்ப்பதம் அபரிதிருப்தி. அந்த அர்த்தத்தில்தான் பாதி உடம்பை திருடி எப்படி முழு திருப்தி உண்டாகும், பாதி திருப்தி தான் உண்டாச்சு என்ற உள் அர்த்தத்தில் முழு திருப்தி அடையாத மனசால் என்பதற்கு அபரிதிருப்தேன மனசா என்று போட்டார். சரீரார்த்தம் அபரம் என்கிற இடத்தில் அபரம் என்றால் மற்ற என்று அர்த்தம். சரீரத்தின் மற்ற பாதி என்று இங்கே அர்த்தம். சுவாமிக்கு வாமபாகம் மட்டுமே அம்பாள் என்பது பிரசித்தி. அப்படித்தான் நினைத்து ஆச்சாரியால் தரிசனம் பண்ண போனார். அர்த்தநாரீஸ்வரராக பார்ப்போமாக்கும் என்று நினைத்து கொண்டு போனார். ஆனால் அவர் பார்த்தது என்ன? மாதா பிதாக்களை சேர்த்து பார்க்க போகிறோம், இதிலே பாதியும் அதிலே பாதியுமாக ஒன்று சேர்ந்த ரூபத்திலே என்று நினைத்து போனார். ஆனால் முழுவதுமே மாதா ஸ்வரூபமாகத்தான் இருந்தது. தட்சிண பாகம் என்கிற வலது பக்கமும் தான். பிதா ஒரே வெளுப்பு, ஸ்படிக சங்காசம், அம்மா சிவப்பு என்று அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். அப்போது பாதி பாதி அந்த கலர்களாக இருக்க வேண்டும். இவள் அர்த்தாங்கனா என்றால் அப்படித்தான் இருக்கணும். ஆனால் அவர் பார்த்த ரூபத்திலோ அப்படி இல்லை. அதைத்தான் சகலம் அருணாபம், முழுக்கவும் சிவப்பாக பிரகாசிப்பது என்று சொல்லியிருக்கிறார். புருஷ சரீரமாக ஒரு பக்கம் வக்ஷஸ்தலம் சமணமாய் இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. குஜாப்யாம் ஆனம்ரம் என்று அதைத்தான் சொல்கிறார். அம்மாதான் இருக்கிறாள், அப்பா காணோம், அப்பா காணும் என்று குழந்தை போல் கைவிரிக்கிறார்கள் ஸ்ரீசரணர்கள்.
அப்பா பக்கமும் அம்மாவாகவே இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் என்பது அநேக திவ்ய ரூபங்களில் ஒன்றுதானே. அப்படி இல்லாமல் பரமசிவன், பார்வதி, நடராஜா, சிவகாம சுந்தரி, நம் விஷயமான ஸ்ரீ வித்யையே எடுத்துக்கொண்டால் காமேஸ்வர காமேஸ்வரி என்று தனித்தனியாகவும் அவர்களுக்கு ரூபம் உண்டு. காமேஸ்வர காமேஸ்வரிகளாக ஜோடி தரிசனம் என்றால் அதில் அவளுடைய முக்கியத்துவம் அமுங்கி போய்விடுகிறது என்பதால் முன்னேயே அந்த விஷயம் சொன்னேன். அவள் மாத்திரம் தனியாக தரிசனம் தருவதே அதிகம். காஞ்சிபுரத்திலேயே அப்படித்தான் இருக்கிறாள். ஆனால் இதெல்லாம் தமக்கு தெரியாத மாதிரி ஆச்சாரியால் நடிக்கிறார். அப்பா பாதி அம்மா பாதி என்று சேர்ந்த ஒரு ரூபந்தான் தமக்கு தெரியும் என்கிற மாதிரி நடிக்கிறார். அம்பாளை நிந்தாஸ்துதி பண்ணனும், திருட்டு பட்டம் கட்டி கவி பாடணும் என்பதற்காக. தட்சிண பாகமும் அம்மாவுடையதாக இருப்பதை பார்த்தார். பாதி ராஜ்யம் பெற்றவன் அதோடு திருப்திப்பட்டு விட மாட்டான், மற்ற பாதியையும் பிடிக்கத்தான் பார்ப்பான். ஒன்றுமே இல்லாதவன் அவன் பாட்டுக்கு இருந்து விடுவான். ஆனால் ஒரு ராஜ்யத்தில் ஒருத்தனுக்கு எப்படியோ பாதி கிடைத்து விட்டால் அவனை சும்மா இருக்க விடாது, பாக்கியையும் பிடிக்கவே பார்ப்பான். அப்படித்தான் பரம உதாரமாக சுவாமி எங்கேயும் இல்லாத தாராள மனசோடு அர்த்த சரீரத்தையே பத்னியான அம்பாளுக்கு கொடுத்ததன் வினை பாக்கி பாதியையும் அவளே பிடித்து கொண்டு விட்டாள் என்று ஆச்சாரியாளுக்கு தோன்றிவிட்டது. வாஸ்தவத்தில் தோன்றிற்றா என்ன? வேடிக்கை கேலி செய்து பாடுவதற்காக அப்படி தோன்றிய மாதிரி காட்டுகிறார். அரை திருடன், முக்கால் திருடன், முழு திருடன் என்பது போல அரை திருடி முழு திருடியாகிவிட்டாள். சாதாரண திருட்டில்லை, பதியும் பரமேஸ்வரனுமாக இருப்பவனின் சரீரத்தையே திருட்டு பண்ணிவிட்டாள் என்று நினைத்து விடுகிறார். தஸ்கராணாம் பதி, திருடர் தலைவன் என்பது வேதமே சுவாமிக்கு கொடுத்த பெயர். என்ன தஸ்கரம் பண்ணுகிறான் என்பதை சம்பந்த குழந்தை முதல் பாட்டிலேயே சொல்லிவிட்டது. உள்ளங்கவர் கள்வன், அந்த உள்ளங்கவர் கள்வனுடைய உடலை அப்படியே கவர்ந்த திருடி அம்பாள் என்று ஆச்சாரியால் பாடிவிட்டார். ஆனால் திருடியாக தாம் ஜட்ஜ்மெண்டாகவே சொல்லிவிட வேண்டாம், ரொம்ப ரொம்ப பெரிய இடத்து சமாச்சாரம், அதனால் நாம் ஜட்ஜ்மெண்ட்டாக சொல்லி மாட்டிக்க வேண்டாம், எதை வேணாலும் சொல்லலாம் என்றிருக்கிற அரசியல் தலைவர்களே பல சமயங்களில் பத்திரிகைக்காரன் கேள்வி கேட்டால் எப்படி சொல்கிறார்கள்? நாம ஏன் மாட்டிக்கணும் என்று மழுப்பத்தானே செய்கிறார்கள். கொஸ்டினை பாரி பண்ணிவிட்டார் என்றே பேப்பரில் போடுகிறான். குற்றவாளி என்று நன்றாக தெரிந்தவனை கூட கோர்ட்டிலே அப்படி தீர்ப்பு பண்ணும் வரை குற்றவாளி என்கப்பட்ட என்றுதானே போடுகிறான். அதனால் நாமும் ஜாக்கிரதையாகவே சொல்வோம் என்று ஆச்சாரியால் நினைத்து சரீரார்த்தம் சம்போர பரமபி ஹிருதமபூத். சுவாமியின் மறுபாதி சரீரமும் உன்னால் திருடப்பட்டது என்று தீர்மானமாக முடிவு பண்ணி சொல்லாமல் சரீரார்த்தம் சம்போரபரம்பி சங்கே ஹ்ருமதபூத் என்று ஒரு சங்கேயை நடுப்புற சேர்த்திருக்கிறார். சங்கே என்றால் சந்தேகிக்கிறேன் என்று அர்த்தம். அந்த பாதியும் உன்னால் தஸ்கரம் பண்ணப்பட்டதோ என்று எனக்கு ஒரு சந்தேகம் என்று சாமர்த்தியமாக போட்டிருக்கிறார். இப்படி ஒரு சந்தேகத்தை கிளப்பினாலே போதும், அது ஜட்ஜ்மெண்ட்டையே விடக்கூட நன்றாக கேட்பவர்கள் மனசில் பதிந்துவிடும் என்பதால் அப்படி போட்டிருக்கிறார். குற்றவாளி என்றே கன்ஃபார்ம் பண்ணி ஒருத்தனை காட்டினால் அதோடு போய்விடும், அது மனசிலே நின்று வேலை செய்யாது. ஆனால் சந்தேகாஸ்பதமான நபர் என்ற அளவோடு நிறுத்தி கொண்டால் அப்போதுதான் ஒவ்வொருத்தரும் அதை பற்றியே நினைத்து ஆசாமி அப்படித்தான் இருக்கணும் என்று சுய முடிவாகவே கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வார்கள். தானே எடுத்த முடிவு என்பதால் இதுவே மனசில் நன்றாக நிற்கும். அம்பாளை திருடி என்று ஜட்ஜ் பண்ணி அபச்சாரம் கிபச்சாரம் தமக்கு வராமல் அதே சமயம் கேட்கிறவர்கள் அப்படித்தான் அம்பாள் திருடிதான் என்று தீர்மானமாக அபிப்பிராயப்பட தூண்டியும் கொடுத்து ஆச்சாரியால் சாமர்த்தியம் செய்திருக்கிறார். கவிதை என்று எடுத்தாலும் ஃபேக்டாக அப்படியே சொல்லாமல் பூடகமாக ஏதாவது வைக்க வேண்டும். அதனாலும் சங்கே போட்டிருப்பார். சங்கே சந்தேகப்படுகிறேன் என்றால் அதற்கு காரணம் சொல்ல வேண்டுமல்லவா? போதுமான முகாந்திரம் இல்லாமல் சந்தேகப்பட்டு விடலாமா? அதுவும் சாக்ஷாத் பராசக்தியை பற்றி திருடி என்று நிறைய காரணமும் சொல்லியிருக்கிறார். முழு ஸ்வரூபமும் சிவப்பு, பக்ஷத்தின் அமைப்பு இரண்டு பக்கமும் ஸ்திரீயுடையதாக இருக்கிறது என்று காரணம் காட்டியதை பார்த்தோம். ஆனால் அது மாத்திரம் எப்படி போதும்? சிவனை திருடினாள் என்றால் அவன் சமாச்சாரமாக ஏதாவது இவளிடத்தில் இருந்தால்தானே அப்படி சந்தேகப்படுவது நியாயம். திருட்டு போன பண்டத்தில் கொஞ்சமாவது ஒருத்தனிடம் இருந்தால்தானே அவனை சார்ஜ் ஷீட் பண்ணலாம். அம்பாளே முழு ஸ்வரூபமாய் இருக்கிறாள் என்றால் ஒருவேளை அவளுடையதான இடது பக்கமே எப்படியோ வலது பக்கமும் விருத்தியாகி முழு ஸ்திரீ ரூபமாய் ஆகியும் இருக்கலாம். அப்படியே வலது பக்க சுவாமியின் சரீரமும் இன்னொரு பக்கம் வளர்ந்து முழு புருஷ சரீரமாய் இருக்கலாம். ஆச்சாரியால் தரிசனம் பண்ண போன சமயம் அந்த சுவாமி எங்கேயாவது வெளியிலே போயிருக்கலாம், இவள் மாத்திரம் இருந்திருக்கலாம். ஆகையினாலே சுவாமி சமாச்சாரமான திருட்டு சொத்து ஏதாவது இவளிடம் இருந்தால் ஒழிய இவளை குற்றம் சொல்லக்கூடாது தானே. அந்த நியாயம் ஆச்சாரியாளுக்கு தெரியாதது இல்லை. சிவசரீரத்தைச் சேர்ந்த இரண்டு அம்சங்களை அம்பாளிடம் பிரத்யட்சமாக பார்த்துவிட்டுத்தான் அவர் சந்தேகப்பட்டிருக்கிறார். என்ன இரண்டு? ஒன்று திரிநயனம், இரண்டு குடில சசி சூடால மகுடம்.
திரிநயனம் என்றால் தெரிந்திருக்கும் முக்கண். குடில சசி சூடால மகுடம் என்றால் சந்திர பிறையுடன் கூடிய மகுடம். முக்கண்ணன் சந்திரமௌலீஸ்வரன் சுவாமிதானே. அந்த இரண்டும் அவனுக்குரியவைதானே. திரையம்பகன் என்று வேதமே அவனுக்கு பேர் சொல்லியிருப்பதற்கு முக்கண்ணன் என்றுதான் அர்த்தம். ருத்ராபிஷேகத்தில் சொல்லும் தியான ஸ்லோகத்தில் ஜோதிஸ் பாடிகலிங்க மௌலி விலசத் பூர்ணேந்து என்று வருவது அவன் சிரசில் சந்திரன் இருப்பதை தெரிவிக்கிறது. இங்கே சொல்வது ஸ்படிக லிங்காகாரமான ஸ்வரூபம். அப்படி இருக்கும்போது லிங்கத்தின் உச்சியில் பூர்ண சந்திரனே இருக்கிறான். பூர்ணேந்து என்று அதையே ஸ்லோகம் சொல்கிறது. அதே சுவாமிக்கு முகம், கண், காது என்ற அவயவங்களோடு உள்ள ரூபத்திலேயோ உச்சியில் பூர்ண சந்திரனாக இல்லாமல் பிறையாக இருக்கும். ஆக முக்கண்ணும் சந்திரகலையும் சுவாமியை சேர்ந்தவை. ஆனால் ஆச்சாரியால் தரிசனம் பண்ணிய போது அம்பாளிடமே இந்த இரண்டையும் அவர் பார்த்து விட்டார். இது சர்வ நிச்சயமாக சுவாமியை அபேசடித்ததுதானே. இதை வைத்தே சார்ஜ் ஷீட் கூட போட்டு கொடுக்கலாம். ஆயினும் சந்தேகம் என்று லைட்டாக சொல்லியே திருடிதான் என்று நாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிற அளவுக்கு உறுதி பண்ணிவிடுகிறார். இவர் போனபோது அவள் சௌந்தரியலகரிக்கு தேவதையான காமேஸ்வரியாகவே இருந்தாள். காமேஸ்வரிக்கு லலாட நேத்திரம், நெற்றிக்கண் உண்டு. அதாவது அவளுக்கு மொத்தம் மூன்று நேத்திரங்கள். லலிதா சகஸ்ரநாம ஆரம்பத்தில் சொல்லும் சிந்தூராருண விக்கிரகாம் ஸ்லோகத்தில் வரும் சிந்தூர அருண விக்கிரகந்தான் இங்கே சொல்லும் சகலம் அருணாபம் என்ற முழு சிவப்பு ரூபம். சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் என்று அங்கே வருவதையே இங்கே சகல அருணாபம் திரிநயனம் என்று கொடுத்திருக்கிறார். அதாவது காமேஸ்வரிக்கு உரியதாகவே அங்கே சொன்ன சிவப்பு ரூபம் முக்கண் இரண்டையும் இங்கே ஆச்சாரியாலும் சொன்னாலும் முன்னது மட்டும் அவளுக்கு சொந்தமாக சேர்ந்தது என்றும் பின்னது பதியிடமிருந்து தஸ்கரம் பண்ணினது என்றும் வைத்து வேடிக்கை செய்திருக்கிறார். அதற்கப்புறம் அந்த தியான ஸ்லோகத்திலே தாராநயக சேகராம் ஸ்மிதமுகீம் அபீன பக்ஷோருகாம் என்று வருகிறது. தாராநாயக சேகரா என்றால் சந்திரசேகரி என்றே அர்த்தம். சாக்ஷாத் அம்பாளுக்கே முக்கண்ணை போலவே இதுவும் உரியது ஆனதால் தான் தியான ஸ்லோகத்தில் இப்படி லட்சணம் கொடுத்திருக்கிறது. அந்த தாராநாயக சேகரா அதையே தம்முடைய ஸ்லோக முடிவில் ஆச்சாரியால் குடில சசி சூடால மகுடம் என்று போட்டிருந்தாலும் இங்கே அதையும் திருடி சேர்த்து கொண்டதாக பட்டம் கொடுத்து விடுகிறார். அல்லது ஜாக்கிரதையாக அப்படி சந்தேகிக்கிறார்.
ஆபீன வக்ஷோருகாம் என்று அங்கே ஸ்திரீ சரீரமாக சொன்னதையே இங்கே குஷாப்யாம் ஆனம்ரம் என்று சொல்லி இது அம்பாளுக்கே உரித்தானதுதான் என்று வைத்து விடுகிறார். ஆக அம்பாளை சேர்ந்ததாகவே அங்கே சிவப்பு ரூபம், முக்கண், சிரசில் சந்திரகலை, ஸ்திரீ சரீரம் என்று நாலு சொல்லி இருப்பதில் நாலையுமே ஆச்சாரியாலும் இங்கே சொன்னாலும் இரண்டு தான் அவளை சேர்ந்தது, இரண்டு பதியிடமிருந்து அபகரித்தது என்று திருட்டு சொத்தாக சாட்சியம் காட்டி நிந்தாஸ்துதி செய்திருக்கிறார். அவள் பாதிக்கு மேலேயும் பதி சரீரத்தை அபகரித்து விட்டாள் என்று குற்றப்பத்திரிகை எடுக்கிற ஆச்சாரியால்தான் அவளுக்கு உடைமையான நாலில் பாதியை அவளிடமிருந்து அபகரித்திருக்கிறார். தேஜோவதி திரிநயனா என்ற சகசிரநாமத்திற்குள்ளேயே அம்பாளுக்கு பேர் சொல்லியிருக்கிறது. சாரு சந்திர கலாதரா என்பதாகவும் அவளை சந்திரசேகரியாக வர்ணித்து ஒரு நாமா வருகிறது. சியாமளா தண்டகத்தில் ஸ்ரீ வித்யாதி தேவதையாக அம்பாளை சொல்லும் ஸ்லோகத்திலும் சதுர்புஜே சந்திரகலாவதம்சே என்று வருகிறது. சந்திரகலையை சிரோபூஷணமாக கொண்டவள் என்று அர்த்தம். அதாவது அம்பாளுக்கே சந்திரகலை திரிநேத்திரம் உண்டுதான். சாஸ்திரம் அப்படித்தான் வர்ணித்திருக்கிறது. பழைய கால சித்திரங்களில் கூட அப்படி போட்டு பார்த்திருக்கிறேன். ஆனாலும் சர்வஜரான ஆச்சாரியால் சர்வஜத்துவம் கிடக்கட்டும், அம்மாவை ஸ்தோத்திரம் செய்கிறோம், சுவாதீனம் எடுத்துக்கொள்ளாமல் அந்த சுவாதீனத்தில் நிந்தாஸ்துதி செய்யாமல் என்ன அம்மா ஸ்தோத்திரம் என்றுதான் இந்த விஷயம் தமக்கு தெரியாத மாதிரி அந்த இரண்டும் அப்பாவையே சேர்ந்தது, அவரிடமிருந்தே இவள் திருடி இருக்க வேண்டும் என்று தாம் சந்தேகப்படுவதாக பாடிவிட்டார். லோகத்து பொதுஜனங்கள் முக்கண் சந்திரகலை என்றால் சிவனுடையது என்றுதானே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சர்வஜரான தாமும் அந்த கோஷ்டியோடு சேர்ந்தது போல இப்படி பாடியிருக்கிறார். சுவாமியின் சரீரத்தை திருடியவள் திருட்டு சொத்தை ஒளித்து வைக்கிற ரீதியில் அதை ஒழிக்க பார்த்திருக்கிறாள். எங்கே ஒழிப்பது? தனக்குள்ளேதான். மீண்டும் இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். மீண்டும் சுவைத்து கூறுகிறார்கள். தனக்குள்ளேயேதான் ஒழித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கிறாள். சிவத்துக்குள்ளே சக்தி என்கிற மாதிரி சக்திக்குள்ளேயும் சிவம்தான். அப்படி ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாதியை அவள் முழுங்கியே விட்டதுதான் அர்த்தநாரீஸ்வர அவசரம். கோபாலகிருஷ்ண பாரதி கூட பார்வதி என்றொரு சீமாட்டி அதில் பாதியை தின்றதுண்டு என்றே பாடிவிட்டிருக்கிறார். யானாகிய என்னை விழுங்கி என்று அருணகிரிநாதர் வாக்கும் இருக்கிறது. யாரை விட பிரியம் செய்கிறவர்கள் இல்லையோ அப்படிப்பட்ட அம்மாமார்களே குழந்தையை கடிச்சு தின்னுடனும் போல் இருக்கு என்று கொஞ்சுகிறார்கள். இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். அன்பு வேகத்தில் திருட்டு மட்டுமில்லாமல் மர்டர் கேஸ் வரை போய்விடுகிறது.
ஆச்சாரியால் திருட்டு கேஸாக சொன்னதை, அதை கூட டவுட்ஃபுல்லாக சங்கே போட்டே சொன்னதை நான் மர்டர் கேஸாகவே கொண்டு வந்து விட்டேன். அவரே சிவானந்தலகரியில் சொல்லியிருக்கும் ஒரு மர்டர் கேஸின் ஞாபகத்தில், அதன் அடிப்படையில் தான் இப்படி பண்ணுகிறேன். அதென்ன மர்டர் என்றால், ஒரு மர்டர் இல்லை, அநேக மர்டர்கள். அத்தனையும் சம்ஹார மூர்த்தியான சிவன் பண்ணின மர்டர்கள். ஆனையை வதம் பண்ணி மேலே போர்த்தி கொண்டு கஜசம்ஹார மூர்த்தியானது ஒன்று, கரீந்திரபங்க என்று அதை சொல்லியிருக்கிறார். புலித்தோலை உரித்து இடுப்பிலே கட்டிக்கொண்டது இன்னொன்று, கனசாதுர்தூல விகண்டன என்கிறார். இன்னும் கிராத ரூபத்தில் வந்தபோது காட்டுப்பன்றியை சம்ஹார காலத்தில் அத்தனை ஜந்துக்களையும் வதைக்கிறார். அஸ்த ஜந்து என்று அதை ஜென்ரலாக சொல்கிறார். உத்தரீயமாக யானை தோலும் இடுப்பு வஸ்திரமாக புலி தோலும், இதெல்லாம் போதாதென்று கையிலே ஒரு மானையும் வைத்து கொண்டிருக்கிற சுவாமியை பார்த்தவுடன் ஆச்சாரியாளுக்கு ஒரு சிங்கம்தான் க்ளோஸ் பண்ணின ஆனை புலி தோள்களை போட்டுக்கொண்டு அப்புறம் தின்னலாம் என்று ஒரு மானை பிடித்து கொண்டு போகிற மாதிரி தோன்றிவிட்டது. சிங்கம் குகையில் வசிக்கிறது போலவே சுவாமியும் ஹிருதய குகையிலே வசிக்கிறார். இரண்டு பேருக்கும் பஞ்சமுக பேரும் உண்டு. பரந்து விரிந்த முகத்தை கொண்டதால் சிங்கத்திற்கு பஞ்சமுகம் என்று பெயர். ஐந்து முகம் படைத்தவரானதால் சுவாமிக்கும் அப்படி பெயர். சிங்கத்துக்கும் சுவாமிக்கும் ஸ்லேடை வைத்து இப்படி ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். அங்கே ஆனை புலிகளை தின்று தீர்த்துவிட்டு அவற்றுக்கு வெளி அடையாளமாக அந்த சர்மங்களை மாத்திரம் தன்னிடம் சுவாமி சிங்கம் வைத்து கொண்டிருக்கிறதாக வர்ணித்திருக்கிறாரோ இல்லையோ, அதுதான் இங்கே எனக்கு ஞாபகம் வந்து அதே மாதிரி அந்த சுவாமியையே அம்பாள் முழுங்கிவிட்டு அதற்கு அடையாளமாக லலாட நேத்திரத்தையும் சந்திரகலையையும் வெளியிலே காட்டுகிறாள் என்று சொல்ல தோன்றிற்று. சர்மத்தை வர்க்கு வர்க்கென்று தின்ன வேண்டாம் என்று சிங்கம் விட்டிருக்கும். இங்கே அம்பாள் சுவாமி விஷயத்தில் நாம் எப்படி வைத்து கொள்ளலாம் என்றால், அந்த சரீரம் முழுக்க இவள் சரீரத்திற்குள் போன பிற்பாடு யாருக்கும் இல்லாமல் அதிகப்படியாக அவருக்கு உள்ள லலாட நேத்திரம் மட்டும் பிதுங்கிக் கொண்டு வெளியிலே வந்துவிட்டது. சரீர அவயவங்களோடு சேராமல் சிரசில் தனியாய் இருந்த சந்திரகலையும் அப்படியே தனிப்பட வெளிப்பட்டு விட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். வாஸ்தவத்தில் மர்டரும் இல்லை, திருட்டும் இல்லை. அந்த மகா மிருத்யுஞ்சயனை இவளுடைய தாடங்க மகிமை மகா பிரளயத்திலும் அழியாதவனாக ஆக்குகிறது என்கிற போது அந்த நித்திய ஜீவியை எப்படி மர்டர் பண்ணுவது? திருட்டும் வாஸ்தவத்தில் அவர்தான் இவள் விஷயத்தில் பண்ணியிருக்கிறார் என்று கவிகள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதென்ன சமாச்சாரம் என்றால், வாஸ்தவத்தில் அவளுடைய பிரபாவத்தினால் நடந்த ஒன்றரை விஷயங்களில் அவளுக்கு உரியதான கீர்த்தியை அவரே தமக்கென்று திருடிக் கொண்டு விட்டார். அதென்ன ஒன்றரை விஷயம் என்றால் ஏற்கனவே சொன்ன காமதகன காலசம்ஹாரங்களை பற்றிய விஷயம்தான். அர்த்தநாரீஸ்வரர் ரூபத்திலே இரண்டு பேருக்கும் பொதுவாக உள்ள லலாட நேத்திரமே காமதகனம் பண்ணியதால் அதற்கான கீர்த்தியில் பாதி அம்பாளுக்கு சேர வேண்டும். ஆனால் காமதகன மூர்த்தி என்று அவரே முழு கீர்த்தியையும் தஸ்கரம் பண்ணி கொண்டிருக்கிறார். காலசம்ஹாரமோ முழுக்கவே அவளுடையதான இடது பாதத்தால் நடந்ததால் அதற்கான கீர்த்தி பூராவுமே அவளுக்குரியதுதான். ஆனால் இதையும் முழுக்க அவரே தஸ்கரம் பண்ணிக்கொண்டு காலசம்ஹார மூர்த்தி என்று டைட்டில் போட்டு கொண்டிருக்கிறார். அட்டவீராட்டானம் அஷ்டவீரஸ்தானம் என்று தாம் செய்த எட்டு வீர பராக்கிரம லீலைக்காக அவர் எட்டு க்ஷேத்திரங்களில் இருப்பதில் திருக்குறுக்கையில் காமதகன மூர்த்தியாகவும் திருக்கடவூரில் காலசம்ஹார மூர்த்தியாகவும் அமர்க்களப்பட்டு கொண்டிருக்கிறார். அம்பாள்தான் திருட்டு கொடுத்தவள். அவள் விஷயத்திலேயே அவளுடைய பதி தஸ்கராணாம் பதியாய் இருந்திருக்கிறார். ஆனாலும் அவருக்கே தன்னுடைய சரீரம், ஆத்மா எல்லாவற்றையும் அர்ப்பணம் பண்ணிய மகா பதிவிரதையாக இருப்பவள் அவள். அவளைத்தான் கவி கண்ணில் பார்த்து காவியரசம் இலக்கிய சுவை என்கிறார்களே, அது பெருகும்படியாக பதியின் சரீரத்தை பூர்ணமாக திருடியதாக ஆச்சாரியால் பாடிவிட்டார். சுவாமியையும் பிரேமையினாலே தனக்குள்ளேயே அடக்கி கொண்டு விட்டாள் என்பதுதான் தாத்பரியம். இவளுக்குள்ளேயே அவரும் அடங்கிவிட்டதால் தான் காமாட்சி மாதிரி அவளை மட்டும் முழு ரூபத்தில் பார்க்கிற போதும் நமக்கு குறையே இருக்கவில்லை. மாதா பிதா என்று வழிபடுவதில் ஒரு ஆனந்தம் என்றால் இப்படி மாதாவிலேயே பிதாவும் என்று பார்க்கும்போது இதுவும் ஒரு ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. தாயுமானவர் என்று அவரை வைத்து சந்தோஷப்படுவதைப் போலவே தந்தையும் ஆனவள் என்று அவளை வைத்து சந்தோஷிப்பதாக தெரிகிறது. பிரம்மம், பிரம்மசக்தி என்று இரண்டு இரண்டு ரூபத்தில்தான் இருக்க வேண்டும் என்றில்லாமல் அம்பாளே சிவசக்தி ஐக்கிய ரூபிணியாக உள்ள அத்வைத்தம்தான் முடிவாக ஸ்லோகத்தின் உட்பொருள். சிறிது நேரம் மௌனமாக கண்மூடி இருந்து மிகவும் உள்ளடங்கிய குரலில் ஸ்ரீசரணர்கள் கூறுகிறார்கள். ஸ்வரூபம் ஒரே சிவப்பு ஜோதிஷாக இருக்கிறது. சரி, அம்பாள் அம்பாள் மாத்திரம் என்று நினைத்து அந்த சிவப்பிலே அவயவங்களாக பிரித்து பார்த்தால் நெற்றிக்கண் தெரிகிறது, சந்திரகலை தெரிகிறது. திரையம்பகனை நமக்கு சுவாமியான சந்திரமௌலீஸ்வரனை அந்த இரண்டும் ஞாபகப்படுத்துகின்றன. அவர் தெரிகிறாரா என்று பார்த்தால் இல்லை. இந்த இரண்டை தவிர அவர் சரீரத்தில் எதுவும் தெரியவில்லை. இப்படிப்பட்ட அனுபவ நிலையிலே பார்த்துத்தான் ஆச்சாரியாள், ஓஹோ, பாதி சரீரமே உன்னுடையது என்று பூர்வத்தில் ஆக்கி கொண்டவள் போக போக அதுவும் போதவில்லை என்று மீதியையும் அபகரித்து விட்டாயா என்று கேட்டிருக்கிறார்.
இந்த பின்பாதியை பலத்த குரலில் பேசுகிறார் ஸ்ரீசரணர்கள். சிவாமிர்தத்தை பங்கு போட முடியாது, பூராவாகவே புஜித்துவிட வேண்டும். அதுதான் அம்பாள் பண்ணியது.